நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி, மகா வாராகி அம்மன் அருளை வேண்டும் நாள். இன்றைய தினம் மகா வாராகி அம்பாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்திப்போம். வாராகி அம்மன் கருணையின் வடிவமானவள். மகா வாராகி அம்பாள் சிவசக்தியின் உச்ச வடிவமாக அசுர சக்திகளை அளிக்கும் தெய்வீக சக்தியாக விளங்குகிறாள். அவரது சிங்க வாகனம், அபயஹஸ்தம், அமிர்த கலசம் அனைத்தும் அருளும் ஆசீர்வாதம், வளம் மற்றும் ஆரோக்கியத்தின் சின்னங்களாகும். இன்று தேய்பிறை பஞ்சமி என்பதால் வாராகி வழிபாடு அம்மன் அருளால் ஆவி, மனம், உடல் அனைத்தும் சுத்தமடைந்து அசுர சக்திகள் விலகி சத்துவ சக்திகள் வளர்கின்றன. ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக பலம். இன்றைய தினத்தில் அம்மனை வணங்குபவர்கள் உடலில் தேங்கியிருக்கும் நோய்க்கிருமிகள், நச்சுத்தன்மை நீங்கி ஆரோக்கியம் பெறுவர். மனதில் இருக்கும் அச்சம், பதட்டம், மன அழுத்தம் அனைத்தும் கரைந்து அமைதி நிலைக்கும். வாழ்க்கையில் வரும் அவசர சூழல்கள், தடைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்திற்காக நோய்கள் விலகி சக்தி பெருக அம்மனை வழிபடலாம். வாழ்க்கை வளத்திற்காக குடும்பத்தில் பொருளாதார நிலை உயர்ச்சி உயர்ச்சி பெறும். ஆன்மீக முன்ன முன்னேற்றத்திற்காக மனம் சாந்தமாகி தியானம் ஆழமாகும். அம்மனை நவராத்திரியில் நெய்விளக்கேற்றி செம்பருத்தி மலர், கருப்பு எள் நிவேதானம் செய்து வணங்கினால் சிறப்பான அருள் பெருகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்று செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு: நாம் இன்று முழுமையாக குளித்து முடித்து புது மடிவேட்டி கட்டி பூஜை அறையில் அமர்ந்து நாம் வாராகியை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அதனுடைய எளிமையான மந்திரமான ஓம் வாராகியை நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். ஒரு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அதன் அருகில் அம்மன் புகைப்படத்திற்கு தாமரை அல்லது செம்பருத்தி அர்ப்பணிக்கலாம். சத்தியமானால் அன்னதானம் செய் சாத்தியமானால் அன்னதானம் செய்வது இந்த நாளில் அம்மனை மிகவும் மகிழ்விக்கும். மகா மகா வாராகி அருள் வாழ்வின் வரம். இன்று அம்மனை வணங்குகிறவர்கள் குடும்பத்தில் நோய், துன்பம், பில்லி, சூன்யம், ஏவல், எதிர்ப்பு, நெருக்கடி நிலை, பணக்கஷ்டம் அவை அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, அமைதி, செல்வ வளம் பெருகும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், மனதில் உற்சாகம், ஆன்மீகத்தின் ஒளி கிடைக்கும். வாராகி அம்மன் அருள வேண்டி சொல்ல வேண்டிய சிறப்பு பிரார்த்தனை: அம்மா, என் உடல், மனம், ஆன்மா அனைத்தும் நீ சுத்திகரித்து ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம், ஆன்மீக சக்தி அனைத்தையும் தருவாயாக. உன் சிங்க வாகனத்தின் வலிமை போல எனது வாழ்க்கையும் வலிமை பெறட்டும்.
மகா வாராகி அம்மனின் அருள் உங்களின் வாழ்க்கை சுமைகளை நீக்கி நம்பிக்கையை நிரப்பி வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். அவள் அருள் அனைவரையும் சூழ்ந்து காக்கட்டும். இன்று உங்களால் முடிந்தால் ஒரு பெரிய தேங்காய் ஒன்றை வாங்கி அதை இரண்டாக உடைத்து வாராகியின் சன்னதியின் முன்னே உடைத்து அதில் சுத்தமான பஞ்சு திரி போட்டு, அதாவது காட்டன் திரி அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சு திரி முழுமையாக போட்டு நெய் விளக்கு அந்த அம்பாளை நோக்கி ஏற்றி வழிபடுவது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்லும். செல்வ வளம் அனைத்தையும் பெற்றுத்தரும். தடைகள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் பெருகும். வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்திருக்கும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் படிப்படியாக குறைந்து எதிரிகள் இல்லா சூழ்நிலை உருவாகும். மகா வாராகி அம்மன் உங்களை வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வெற்றியடைய அருள் புரிவாளாக. நண்பர்கள், இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.